ஆல்ரெடி annamalaiயோட ஆதரவாளர்கள் செம்ம காண்ட்ல இருக்காங்க. இப்படி இருக்கும்போது எரியற தீயில எண்ணெய ஊத்துற மாதிரி பாஜக வேலையை பார்த்துட்டு இருக்காங்களேப்பா. இப்படி வந்து சொல்ற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். பாஜகவோட மாநில தலைவரான Nainar Nagenthran அவர்கள் வந்து பாஜக IT wing நிர்வாகிகளை பார்த்து மீட் பண்ணி அவங்க கிட்ட ஒரு சில வார்னிங்கை கொடுத்துருக்காங்க அப்படின்னு இப்போ ஒரு சில நியூஸ் வந்துட்டு இருக்குங்க. அதுல Nainar Nagenthran அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இனிமேலு பாஜகல war room பொலிட்டிக்ஸ்லாம் வந்திருக்க கூடாது. சும்மா சோசியல் மீடியால ஒரு கூட்டம் வந்து ஒரு தலைவரை மட்டும் பெருமையா பேசுறது, ஒரு தலைவரை மட்டும் தூக்கி பிடிச்சு பேசிட்டு ஒரு சில தலைவர்களை வந்து தாழ்த்தி பேசுறது, இது மாதிரி வேலைகள் இருக்கவே கூடாது. இனிமேல் பாஜகல war room பொலிட்டிக்ஸே இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி Nainar Nagenthran அவர்கள் சொன்னதா நியூஸ் வந்துட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம பாஜக தொண்டர்கள் யாருமே அதிமுக கட்சியையும் அதிமுக தலைவரான எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் விமர்சனமே பண்ணவே கூடாது. ஏன்னா மொததான் அதிமுக பாஜக வேற வேற கட்சியா வந்திருந்தோம், இப்ப ரெண்டு பேரும் கூட்டணி வச்சிட்டோம்ல, அதனால தோழமை கட்சியை வதிக்கும் விதமா இனிமேல் வந்து அதிமுகவை விமர்சனம் பண்ணக்கூடாது. அப்படி யாராவது விமர்சனம் பண்ணீங்க அப்படின்னா அவங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லி இது மாதிரி Nainar Nagenthran அவர்கள் வந்து சொல்லியிருக்காராங்க. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா பாஜக மீடியா எம்பவர் நெட்வொர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் குழுவை வந்து அமைச்சு அந்த குழுவை வச்சு பாஜகவோட தொண்டர்கள் எந்த மாதிரி சோசியல் மீடியா போஸ்ட் வந்து போடுறாங்க, அவங்க அதிமுக விமர்சனம் பண்றாங்களா இல்லையா அப்படின்றத பார்த்து கண்காணிக்க போறாங்களா. அது மாதிரி வந்து அதிமுக விமர்சனம் பண்ணாங்க அப்படின்னா அவங்க மேல உடனே அந்த குழு வச்சு ஈஸியா நடவடிக்கை எடுத்துருவாங்களா. இது மாதிரிதான் Nainar Nagenthran அவர்கள் சொல்லியிருக்காரு அப்படின்னு இப்ப வந்து சோசியல் மீடியால நிறைய நியூஸ் வந்து போய்கிட்டு இருக்கு. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பாஜகவோட தொண்டர்கள் கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது என்னப்பா நியாயம், நீங்க ஏன்பா அதிமுக கூட இவ்வளோ ஸ்மூத்தா போறீங்க அப்படின்னு பல பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப பாஜக சொல்றது நியாயமான விஷயம்தான். ஏன்னா ஒரு கட்சி கூட கூட்டணியில இருக்கும்போது அந்த கட்சியோட தொண்டர்கள் வந்து கூட்டணி கட்சியை விமர்சனம் பண்ற மாதிரி பேசக்கூடாது. அவங்க சொல்றது நியாயமான விஷயம்தான், அதை வந்து ஏத்துக்குவோம். அதே மாதிரி அதிமுக அவங்களோட நிர்வாகிகளுக்கு வார்னிங் கொடுக்குறாங்களா? இப்ப அதிமுகவோட நிர்வாகிகள் எத்தனை பேர் பாஜகவை விமர்சனம் பண்றாங்க, annamalai அவர்களை எத்தனை பேர் வந்து விமர்சனம் பண்ணிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அதிமுக உடனே என்ன வந்து பண்ணிருக்கணும், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அதிமுக தொண்டர்களுக்கு வார்னிங் கொடுத்துருக்கணுமா இல்லையா? அப்பா இதுக்கு முன்னாடி தான் நம்ம பாஜகவை பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு இருந்தோம், இப்பதான் நம்ம பாஜக கூட கூட்டணி வச்சு ஒண்ணுக்குள்ள ஒண்ணு ஆயி போச்சு. அதனால நீங்க இனிமேல் வந்து பாஜக விமர்சனம் பண்ணக்கூடாது, கூட்டணியில விரிசல் வந்து ஏற்பட்டுரும், கூட்டணியில இணக்கமா இருக்கணும் அப்படின்னு இது மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருந்தா பரவாயில்ல. ஆனா அவங்க வந்து அவங்களோட தொண்டர்களுக்கு எந்த வித வார்னிங்கும் கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க மட்டும் முந்திக்கிட்டு போய் கூட்டணினா வந்து ரொம்ப சுமூகமா இருக்கணும்ப்பா, அதனால நீங்க வந்து அதிமுக பத்திலாம் விமர்சனம் பண்ணாதீங்க, இபிஎஸ் அவர்களை பத்திலாம் எதுவுமே சொல்லாதீங்கன்னு சொல்லி நீங்க மட்டும் ஏன் இப்படி சொல்றீங்க? இப்ப கூட்டணிக்காண்டி நீங்க சுமூகமா போறீங்களே, அதே மாதிரி அதிமுகவும் கூட்டணிக்காண்டி சுமூகமா போகணும்ல.
கூட்டணினா ரெண்டு கட்சிகளும் கரெக்டா இருக்கணுமா இல்லையா? நீங்க மட்டும் ஏன் இப்படி இறங்கி இறங்கி வரீங்க அப்படின்னு இது மாதிரி பாஜகவோட ஆதரவாளர்கள் பயங்கரமா விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்ப இது மட்டும் இல்லாம annamalaiயோட ஆதரவாளர்கள் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, அப்பா நீங்க சும்மா war room war roomனு சொல்றீங்களே, இந்த war room ஒன்னும் annamalai அவர்கள் உருவாக்குனது கிடையாது. annamalai அவர்களுக்காண்டி அவரோட பேச்சை கேட்டு கவர்ந்து போய் தானா உருவானதான் வந்து war room. Annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினவுடனே எங்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் இருந்தது உண்மைதான், இல்லைன்னு சொல்லல. அந்த மாதிரி டிசப்பாயின்மெண்ட் இருக்கும்போது நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும், இன்னும் வந்து கட்சி அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும், இன்னும் நல்ல நிலைமைக்கு கொண்டு போகணும்னு சொல்லி தமிழக அரசியல்ல நல்ல ஒரு செயல்பாடுகளை வந்து கொடுக்கணும். ஆனா நீங்க என்ன பண்ணிட்டீங்க, annamalai அவர்களை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்தினதுக்கு அப்புறம் அப்படியே கூட்டணி கூட்டணி சொல்லி முழுக்க முழுக்க கூட்டணி நம்பிட்டு இருக்கீங்க. இந்த மாதிரி கூட்டணி நம்பிட்டே இருந்தீங்க அப்படின்னா தமிழகத்துல பாஜக கட்சியே காணாம போயிரும். ஏன்னா annamalai அவர்கள் தலைவரா இருந்தப்ப தமிழகத்துல பாஜகவோட பிரசன்ஸ் எப்படி இருந்துச்சு? பாஜக தான் எதிர்கட்சி மாதிரி இருந்து தமிழக அரசை எதிர்த்து பல விஷயங்கள்ல வந்து குரல் கொடுத்தாங்க. இதுக்கு காரணம் யாரு? annamalai அவர்கள் வந்து அந்த அளவுக்கு ஆக்டிவா இருந்து எல்லா விஷயத்துக்கும் குரல் கொடுத்தாரு. ஆனா பாருங்க, இப்ப அவரை தலைவர் பொறுப்புல இருந்து மாத்துனதுக்கு அப்புறம் அவர் வந்து சைலண்ட் மோடுக்கு வந்து போயிட்டாரு. அவர் சைலண்ட் மோடுக்கு போனனால தமிழக அரசியல்ல பாஜகவும் சைலண்ட் மோடுக்கு வந்து போயிட்டாங்க. இப்ப இதே மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பாஜக இவ்வளோ நாள் பட்ட கஷ்டம் வீணா போயிரும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பாஜக மூணு பர்சன்டேஜ்ல இருந்து இப்ப பதினோரு சதவீத வாக்கு வங்கி வச்சிருக்கிற கட்சியா மாறி இருக்காங்க. இப்ப இதை அப்படியே சஸ்டைன் பண்ணி வச்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு முன்னாடி annamalai அவர்கள் எப்படி ஆக்டிவா பொலிட்டிக்ஸ் பண்ணாரோ அதே மாதிரி வந்து பண்ணணும். அதை விட்டுட்டு நீங்க வழக்கம் போல கூட்டணி கூட்டணி சொல்லி கூட்டணி நம்பிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். அதனால இனிமேலாவது வந்து பாஜக மொத மாதிரி கரெக்டா செயல்படுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.